அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்று எனும் ஒன்றே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இறைவன் ஒன்றான ஆண் அல்ல, இரண்டாக விளங்கும் ஆண் பெண் அல்ல, ஒன்றாக விளங்கும் ஆணும் பெண்ணும் அல்ல, ஒன்றுக்குள் ஒன்றாய் இருப்பது அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாய் ஒன்றினை விளங்கும் அந்த ஒன்றே இறைவன். அது இதுவென சுட்டாது அல்லது ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்று எனும் ஒன்றே என்று அகவல் வரியில நம்ம முன்னாடி அகவல் வரியில சொல்வது போல ஒன்று அல்ல உருவம் அல்ல, இரண்டல அருவம் அல்ல, ஒன்றினில் இரண்டல உரு அருவம் அல்ல, ஒன்றினில் ஒன்றல்ல ஒன்றிலும் ஒன்றாய் இணைந்திருப்பதும் அல்ல என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அகவலினுடைய உரை விளக்கம். ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றிலின் ஒன்றல ஒன்று எனும் ஒன்றே என்ற அகவல் வரி எட்நூற்றி எழுபத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தெட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். இதுகாரும் வள்ளல் பெருமான் சொன்னதற்கு முற்றும் முரண் போல் அமைந்துள்ளது. உண்மை அப்படியல்ல, அது உண்மையை வேறொரு கோணத்தில் நின்று காணும் வகையாம். நமது அருள் ஒளி கடவுள் விளக்கம் இப்படி விளக்கப்படுகின்றது. முதலாவது ஒன்று அல்ல எனப்படுகிறது.
கடவுளும் அவர்தம் அருளும் ஒன்றே என்று எப்படி சொல்ல முடியும்? உதாரணமாக சர்க்கரையும் அதன் இனிப்பும் ஒன்று அல்லது போல். ஆகையால் அருள் ஒளி கடவுள் ஒன்றல்ல என்பது உண்மையா? பின் இரண்டல்ல என்கிறார் வள்ளல் பெருமான். சர்க்கரையும் அதனுடைய சுவையும் இரண்டாய் இல்லை, அதுபோல் அருள் ஒளி கடவுளும் இரண்டாய் இல்லை என்பது அமைவது. அடுத்து ஒன்றின் இரண்டல என்பது கடவுள்தான் ஒளியாக உள்ளதா என்றால் இல்லை. சர்க்கரை சுவை என்னும் ஒன்றாய் இல்லை. சர்க்கரை கண்ணால் காண முடியும், சுவையை நா நாவால் தான் சுவைத்து அறிய முடியும். ஆகையால் இரண்டும் ஒன்றல்லவாம். மேல் ஒன்றினில் ஒன்றல்ல என்கிறார். எப்படி எனில் கடவுள் அருள் ஒளியில் ஒளிக்குள்ளே அருள் மறைந்திருப்பது ஆக சொல்ல முடியாது. சர்க்கரைக்குள் சுவை மறைந்திருப்பதாக கூற முடியாது போல. எனவே தான் இது ஒன்றினில் ஒன்றல்ல என்கிறார். முடிவாக அருள் ஒளி கடவுள் ஒன்றுதான் இருந்து கொண்டு ஒன்றாகவே விளங்குகின்றது. சர்க்கரை எப்போதும் சர்க்கரை என்னும் ஒன்றாகவே உள்ளது போலவாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஒன்று அல்ல இரண்டல, ஒன்றின் இரண்டல, ஒன்றினில் ஒன்றல்ல, ஒன்றே எனும் ஒன்றே என்று இறைவனை பற்றி வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி. இதுக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களும் சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான மெய்ஞான விளக்கம். சக்கரைன்னு சொன்னால் சர்க்கரையை பார்க்குற எடுத்து கையில் எடுத்து பார்க்குறோம், அதை வாயில் போட்டோன்னே சுவைக்குது. அது நா நம்மளுடைய நாக்குக்கு மட்டுமே தெரியும். அந்த நாக்கில் சுவைச்சது எப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே போன்று இறைவன் எங்கும் கணாதபடி அங்கும் கணாதபடி எங்கும் பிரகாசமாக இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஏக இறைவனை நமக்குள்ளாகவே கதாகதம் செய்து தவம் செய்து ஜபம் செய்து அந்த இறைவனை அடைவதற்கு முயற்சி பண்ணணும். முயற்சியும் பயிற்சியும் தொடர்ச்சியாக செய்கிற போது அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அகக்காட்சி கிடைக்கும். உண்மையான கடவுள் நிலையை அறிந்து கொள்ள முடியும். அந்த அருள் நிலையை, ஏக நிலையை அறிந்து கொள்ள முடியும். தயவோடு கேட்கணும். இருமாப்போடவோ ஆணவத்தோடோ கேட்டால் இறைவன் நம்முடைய இந்த இறை சக்தியை உணர முடியாது.
அப்போ அந்த பரவச நிலை அடையினா தயவோடு உட்கார்ந்து கதாகதம் செய்து அதுக்கு உணவு, உடை, உணவு உணவு ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற உணவு, எண்ணம், சொல், செயல். அப்போ அந்த ஏக இறைவனை அடைவதற்கான வழியை நாம் எல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த ஏக இறைவனை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வை நாமெல்லாம் வாழ முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அற்புதமான அகவல் வரியின் மூலமாக நமக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனெம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமி பந்திலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவ முக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.